ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி இருநூத்தி முப்பத்தி ஓராவது தலைப்பு, வைத்யத்திலும் ஆன்மிக லக்ஷ்யம் தொடர்ச்சி. நான் சொன்னவற்றிலிருந்து என்ன ஏற்படுகிறதென்றால், மத ரீதியாகவும் வேதாந்த திருஷ்டியாகவும் பார்த்தால் கூட ஷரீர சம்ரக்ஷணம் அவசியம்தான். தர்மத்தை சாதிப்பதற்குரிய கருவியாக இருப்பது இந்த ஷரீரமே அல்லவா? ஷரீரம் ஆத்யம் கலு தர்ம சாதனம் என்றே காளிதாசன் எழுதி வைத்துவிட்டு போயிருக்கிறான். சுவரை வைத்தே சித்திரம் எழுதனும் என்பது இதுவே. ஹோமத்துக்கு தர்பையும் சமித்தும் நெய்யும் மற்ற ஆஹூதி திரவியங்களும் எப்படி சாதனமோ அப்படியே ஹோமம் பண்ணுகிற எஜமானனின் உடம்பு ஒரு சாதனம். இது இல்லாவிட்டால் எப்படி லோகக்ஷேமார்த்தம் வேத வேள்விகள் நடக்க முடியும்? இந்த வாழ்க்கையே ஒரு ஹோமமாகிற போது அதிலே ஆகுதியாவதற்கே ரட்சித்து கொள்ள வேண்டிய சாதனமாக சரீரமாகிறது. நெல்லுதான் முக்கியம், உமியை உதறிவிட வேண்டும். ஆத்மாதான் நெல்லுமணி, சரீரம் உமி மாத்திரம்தான் என்று ரொம்பவும் வேதாந்தமாக சொல்வதுண்டு. ஆனால் இந்த உமியையும் உதறிவிடாமல் ஹோமத்துக்கு என்று சேகரித்து வைக்கிறோம். நெல்லை ஹவிஸாக்கி ஆகுதி பண்ணுகிறோம் என்றால் அந்த ஆகுதியை ஏற்றுக்கொள்கிற அக்னி விருத்தியாவதற்காக உமியையே பிரயோஜனப்படுத்துகிறோம். அந்த உமியைப் போலவே இந்த சரீரத்தையும் ரட்சிக்க வேண்டும். மொத்தத்தில் இதுவரை நான் சொன்னதில் என்ன ஏற்படுகிறதென்றால், சரீரம் எக்கேடு கெட்டாலும் பொருட்டில்லை என்று ஆத்மாவிலே ஆணி அடித்த மாதிரி நிற்கிற பக்குவம் வருகிற வரை, அல்லது அடுத்த பட்சமாக எத்தனை உடம்புக்கு வந்தாலும் அதை கவனிக்காமல் ஈஸ்வர தியானம் பண்ணுகிற ஸ்டெடினஸ் வருகிற வரை உடம்பை வியாதி வக்கை இல்லாமல் காப்பாற்றிக் கொள்ள வேண்டியவர்களாகவே இருக்கிறோம். மீமாம்சை என்று ஒரு சாஸ்திரம், அதிலே பூர்வ மீமாம்சை உத்தர மீமாம்சை என்று இரண்டு பிரிவு. பூர்வ மீமாம்சை கர்ம மார்க்கத்தையும் அதைச் சேர்ந்த தர்மானுஷ்டானங்களையும், உத்தர மீமாம்சை ஞான மார்க்கத்தையும் சொல்பவையாகும். இந்த இரண்டுக்கும் சரீர ரட்சணை செய்து கொள்ள வேண்டியதாய் இருக்கிறது. சமாதியில் நிஷ்டை கூடுகிற ஸ்திதி உண்டாகிற வரை ஞான மார்க்கத்துக்காரனும் அநேக ஞான நூல்களை படித்து ஆத்ம விசாரம் பண்ணுவதற்காக ஆரோக்கியத்தை பேணிக்கொள்ள வேண்டியிருக்கிறது. யோகத்தில் ராஜயோகம் பண்ணும்போது ஆசனம், பிராணாயாமம் ஆகியவை நல்ல ஆரோக்கியத்தையும் தருபவைதாம்.
ஹடயோகத்திலோ உடம்பை ஆச்சரியமான சக்தி உள்ளதாக ஆக்கிக் கொள்கிறார்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.